கடகட என ஓடவா, படபட என படிக்கவா, திடு திடு என விழிக்கவா, மடமட என குடிக்கவா, இடி இடி என இடிக்கவா, விடு விடு என ஓடவா, தொட தொட என தொட தொட என அணைக்கவா, எடு எடு என தூக்கவா, தட தட என கிடத்தவா, கட கட என எழுந்து வா, நட நட என நடக்கவா, கொடு கொடு என கொடுக்கவா, சடுகுடு என ஆடவா, மடி மடி என தாலாட்டவா, குடி குடி என அருந்தவா, வடி வடி என துடிக்கவா. நடி நடி என நடிக்கவா, ஒடி ஒடி என உடைக்கவா, கொடி கொடி என ஏந்தவா, கபடி கபடி என ஓடவா, அடி அடி என அடிக்கவா, ஆடி ஆடி என ஆட்டவா, ஓட ஓட என விரட்டவா, அடி அடி என கடிக்கவா, கடி கடி என கடிக்கவா. கூடி கூடி வந்து பேசவா, கேடி கேடி என்று அழைக்கவா, கோடி கோடி பொருள் சேர்க்கவா, மாடி மாடி வீடு கட்டவா. இது ஒரு பாடல். எதுகை மோனை உள்ள இந்த பாடல் இயற்றியது நான் தான். இது தொடக்கமே இதுதான். கடகட என ஓடவா, படபட என படிக்கவா, திடு திடு என விழிக்கவா, மடமட என குடிக்கவா. இது தொகுத்து வழங்கியது நடராஜன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்.